கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ்வுடைய வளமை முஸ்லிம்ல 35வது செய்தி, 2697வது ஒரு செய்தி. அபு மாலிக் அல் அஷ்ஜஇ அன் நபிஹி, அவங்க வாப்பாவை தொட்டு அறிவிக்கிறார், கான ரஜுலு இதா அஸ்லம், ஒரு மனுஷர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரண்டா, அல்லமவு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலா, முதலாவது ரசூலுல்லாஹ் அந்த மனிதருக்கு தொழுகையை பற்றி கற்றுக் கொடுப்பார். ஒரு மனுஷர் இஸ்லாத்துக்குள்ள வாரார் என்றால் முதலாவது ரசூலுல்லாஹ் தொழுகையை பற்றி கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சும்ம அமரஹு அன் யதுஉ பிஹாஉலாஇல் கலிமாத், பிறகு ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்த மனுஷருக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகள், அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்ற பாவத்தை மன்னிச்சிடு, வர்ஹம்னி எனக்கு நீ ரஹ்மத்தை செஞ்சிடு, வஹ்தினி நேர்வழி காட்டிடு, வஆஃபினி எனக்கு ஆஃபியத்தை தந்துடு. சுபஹானல்லாஹ். இஸ்லாத்துக்கு ஒரு மனுஷன் வந்த உடனே முதலாவது தொழுகையை கற்றுக் கொடுத்த உடனே அந்த மனுஷனுக்கு ரசூலுல்லாஹ் ரெண்டாவது கற்றுக் கொடுத்தது.